தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
அல் ஹிலாலுக்கு கிங்ஸ் கோப்பையை வழங்கிய பட்டத்து இளவரசர். மத்திய ஜித்தாவில் கட்டிட இடிபாடுகளில் சிக்கிய எட்டு பேர் மீட்பு. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் பொது நிதிகள் மொத்த வருவாயில் அதிகரிப்பை கண்டுள்ளது. இஸ்ரேல் தனது படைகள் மத்திய ரஃபாவில் இருப்பதை உறுதிப்படுத்தியுள்ளது.
விரிவான செய்திகள்.
ஜித்தாவில் உள்ள கிங் அப்துல்லா ஸ்போர்ட்ஸ் சிட்டி ஸ்டேடியத்தில் இரண்டு புனித மசூதிகளின் பாதுகாவலர் மன்னர் சல்மான் சார்பாக பட்டத்து இளவரசர் மற்றும் பிரதம மந்திரி முகமது பின் சல்மான் அல் நாசருக்கு எதிரான இறுதிப் போட்டியை தொடர்ந்து அல் ஹிலாலுக்கு கிங்ஸ் கோப்பையை வழங்கினார். பெனால்டியில் அல் ஹிலால் ஐந்து நான்கு என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து அல் ஹிலால் வீரர்களுக்கு கோப்பைகள் மற்றும் தங்கப்பதக்கங்களையும் அல் நாசர் வீரர்களுக்கு வெள்ளிப் பதக்கங்களையும் வழங்கி போட்டி அதிகாரிகள் மற்றும் குழு உறுப்பினர்களை இளவரசர் வாழ்த்தினார். ஜித்தாவில் கட்டிடம் இடிந்து விழுந்ததில் இடிபாடுகளில் சிக்கிய எட்டு பேர் மீட்கப்பட்டனர். விபத்தில் மத்திய ஜித்தாவில் உள்ள அல் ஃபைசாலியா மாவட்டத்தில் ஐந்து மாடிகளில் உள்ள பதிமூன்று அடுக்குமாடி குடியிருப்புகள் சேதமடைந்தன. அல் ஃபைசாலியா மாவட்டத்தில் அடித்தள பராமரிப்பு பணிகளால் கட்டிடம் இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டதாக ஜித்தாவில் உள்ள குடிமை தற்காப்பு பொது இயக்குநரகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இது ஜித்தா கவர்னரேட்டில் உள்ள ஒரு பிரபலமான பகுதியாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பொது நிதிகள் மொத்த வருவாயில் ஏழு புள்ளி மூன்று சதவீதம் அதிகரித்துள்ளதாக சவுதியின் நிதி அமைச்சகம் அறிவித்துள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட பட்ஜெட்டுடன் ஒப்பிடுகையில் எண்ணெய் அல்லாத வருவாய் பதினைந்து புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. இது அரசாங்க முன்முயற்சிகள், வரி நிர்வாக சீர்திருத்தங்கள் மற்றும் பொருளாதார நடவடிக்கைகளால் ஆதரிக்கப்பட்டது. சமூக பாதுகாப்பு பயனாளிகளுக்கான அடிப்படை ஓய்வூதியத்தை உயர்த்தும் அரசு ஆணையை தொடர்ந்து சமூக ஆதரவு மற்றும் மானியங்களுக்கான செலவினங்கள் அதிகரித்ததன் விளைவாக அங்கீகரிக்கப்பட்ட பட்ஜெட்டை விட மொத்த செலவுகள் பதினாறு புள்ளி ஒரு சதவீதம் அதிகரித்துள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்துடன் ஒப்பிடுகையில் மூலதன செலவுகள் பத்தொன்பது சதவீதம் அதிகரித்துள்ளன. பொது நிதி கடந்த ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டு சதவீதத்துக்கு சமமான சுமார் எண்பத்தி ஓரு பில்லியன் ரியால் பற்றாக்குறையை பதிவு செய்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியில் அரசாங்க கையிருப்பு சுமார் முன்னூற்று தொன்னூறு பில்லியன் ரியால் ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு சதவீதம் குறைவு. கச்சா எண்ணெய் உற்பத்தியில் சவுதி தானாக முன்வந்து குறைத்ததன் காரணமாக எண்ணெய் நடவடிக்கைகளில் ஒன்பது சதவீதம் சரிவு ஏற்பட்டுள்ளதாக அறிக்கை வெளிப்படுத்தியது. நாட்டின் எண்ணெய் அல்லாத ஜிடிபி நான்கு புள்ளி நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளது.
இது தனியார் துறையின் பங்கை மேம்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளை குறிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பட்ஜெட்டில் மதிப்பிடப்பட்ட இரண்டு புள்ளி ஒரு சதவீதத்தை விட நுகர்வோர் விலை குறியீட்டில் இரண்டு புள்ளி மூன்று சதவீதம் அதிகரிப்புடன் பணவீக்கம் உலகளாவிய விகிதங்களுக்கு கீழே இருந்தது. சவுதி அரேபியாவில் வேலையின்மை விகிதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியில் ஏழு புள்ளி ஏழு என்ற குறைந்த அளவை எட்டியது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நான்கு புள்ளி எட்டு சதவீதமாக இருந்தது. மத்திய ரஃபாவில் இஸ்ரேலிய ராணுவம் உள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் உறுதிப்படுத்தியுள்ளது. இஸ்ரேலிய துருப்புக்கள் மத்திய ரஃபாவில் ஹமாஸ் ராக்கெட் ஏவுகணைகள், சுரங்கப்பாதை தண்டுகள் மற்றும் ஆயுதங்களை கண்டுபிடித்த ஹமாஸ் ஆயுத சேமிப்பு வசதியை அகற்றினர் என்று ஐடிஎஃப் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. எகிப்து காசா எல்லையில் பாலஸ்தீன பகுதியில் இஸ்ரேலிய ராணுவம் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் பிலடெல்பி காரிடார் மீது செயல்பாட்டு கட்டுப்பாட்டை நிறுவியது. இஸ்ரேலின் ஊடுருவல் மே மாதம் ரஃபாவில் முப்பத்தி ஆறாயிரம் பாலஸ்தீனியர்களை கொன்றது. பெரும்பாலான மக்கள் இடம்பெயர்ந்தனர். இடம்பெயர்ந்த முகாம் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியது. டசன் கணக்கானவர்களை கொன்றது. இந்த தாக்குதலில் இரண்டு ஹமாஸ் தலைவர்களும் கொல்லப்பட்டனர். சி என் என் காட்சிகள் முகாமில் தீப்பிடிப்பதை காட்டுகிறது. ரஃபாவில் ஒரு பெரிய தாக்குதலுக்கு சில அமெரிக்க ஆயுதங்கள் பயன்படுத்தப்படாது என்று பிடனின் முந்தைய அறிக்கை இருந்தபோதிலும் அமெரிக்க துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் மற்றும் ஜனாதிபதி ஜோ பிடன் ஆகியோர் மத்திய ரஃபாவில் ஐடிஎஃப் இருப்பதை உறுதிப்படுத்தியுள்ளனர். ஜபலியா நடவடிக்கையில் துருப்புக்கள் பத்து கிலோமீட்டருக்கும் அதிகமான சுரங்கப்பாதைகள் மற்றும் ஆயுத தயாரிப்பு தளங்களை அழித்ததாக ஐடிஎஃப் தெரிவித்தது. தண்ணீர் கிணறுகள், பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகள் இல்லாததாலும் ஏராளமான தியாகிகள் மற்றும் வீடுகள் அழிக்கப்பட்டதாலும் ஜபலியா முகாம் வாழ்க்கைக்கு பொருத்தமற்றது என்று ஃபைசல் கூறினார். ஹமாஸின் கட்டளை கட்டமைப்பை அகற்றிய போதிலும் ஹமாஸை அழிப்பதில் உள்ள சவால்களை முன்னிலைப்படுத்தி அடுத்த ஆண்டு போர் நீடிக்கும் என்று எச்சரித்த போதிலும் இஸ்ரேல் வடக்கு காசாவில் மீண்டும் சண்டையை தொடங்கியுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு ஏழு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பது புள்ளி நான்கு நான்கு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி ஐந்து ஒன்று. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று ஒன்று புள்ளி ஆறு ஆறு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று அறுபத்தி ஏழு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று முப்பத்து ஆறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து அறுநூற்று ஐம்பது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்து மூன்றாயிரத்து இருநூறுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்து அளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.